Vazhkkai ஓர் அறிவிக்கப்படாத யுத்தம், நடுவர் இல்லாத பட்டிமன்றம், கோப்பைகளும் பதக்கங்களும் கொடுக்கப்படாத ஒலிம்பிக் ஓட்டம், போட்டி போட்டி பகை, ஒருவரை ஒருவர் வீழ்த்தி வெற்றி பெற ஏங்கும் வெறித்தனம், அடுத்தவன் தோல்வியை தனது வெற்றியாக உணரும் அறியாமை, வெற்றிக்கு என்ன வேண்டுமானாலும் விலை கொடுக்க துணியும் விபரீத வெறி, வீழ்த்து வீழ்த்து, முடிந்தவரை எத்தனை பேரை வீழ்த்துகிறாயோ அத்தனைக்கு அத்தனை நீ பெரிய ஆள் என்று மூளைக்குள் முழக்கமிடும் சாராய பேரிரைச்சல். இவையெல்லாம் சரிதானா? ஏன் இந்த ஓட்டம்? பிறரை விட நான் பெரியவனாக்கும் என்று யாருக்கு எதற்கு நான் நிரூபிக்க வேண்டும் என்ற சிந்தனையே இல்லாத நிலை முட்டாள்தனமில்லையா? இப்படி யோசித்தவர்கள்தாம் அடியார்கள், பாகவதர்கள், பரம பாகவதர்கள், திருத்தொண்டர்கள். போட்டி, பொறாமை, பகை என்று மனம் விகாரமடைந்த மனித சமூகத்தினிடையே மனம் செம்மையடைந்து கடவுளை எட்டிய அழகர்கள். மாணிக்கவாசகர் மொழியில் சொன்னால் sidham Azhagiyar. மனோ விகாரமடைந்த மனித சமூகத்திற்கு மத்தியில் இந்த சித்தம் அழகியவர்கள் பளிச்சென்று வித்தியாசப்படுகிறார்கள். இவர்களும் பைத்தியம்தான், ஆனால் வித்தியாசமான பைத்தியங்கள். அகங்கார வெறியிலிருந்து விலகிவிட்ட பக்தி பணிவில் பழித்துவிட்ட பழுத்த மனதடியார்கள். இவர்கள் எல்லா மதத்திலும் பழுத்திருக்கிறார்கள். சூபி, ஜென், தீர்த்தங்கரர், சித்தராக, சிக்ஷமகான், சந்த், சாது, ஆழ்வார், நாயன்மார் என்று விதவிதமான பெயர்கள் தாங்கி உலகையே அழகுபடுத்துகிறார்கள். இவர்கள்தான் கடவுள் முகம் பார்க்கும் கண்ணாடிகள். திருப்பூந்துருத்தி அந்த அழகான ஊரின் பெயர். ஜல் ஜல் என்று முத்து சிவிகை அந்த ஊர் நோக்கி வருகிறது. பிள்ளை போற்றி, பரசமயம் வென்ற பகலவா போற்றி என்று நீரு துவங்கும் நெற்றியர் கூட்டம் புகழ்பாட பல்லக்கில் இருந்த திருஞான சம்பந்தர் நாலாபுறமும் யாரையோ தேடுகிறார். கவலையுடன் கூட்டத்தை பார்த்து, அப்பர் பெருமான் இங்கிருப்பதாக கேள்விப்பட்டு அவரை தரிசிக்கவே வந்தேன், எங்கே அவர் என்று பொருளில் அப்பர் எங்குற்றார் என வினவினார். கேள்வியில் என்ன மரியாதை பாருங்கள். அப்பர் தகப்பனார், என் தந்தை ஸ்தானத்தில் மதிக்கத்தக்கவர் என்றாரே ஒழிய அவரது இயற்பெயரை சொல்லவில்லை. ஞான சம்பந்தருக்கு உடல் கொடுத்த தந்தை சிவபாத ஹிருதயா ஆத்மபிதா. உயிருக்கு தந்தை தோணிபுரம் சிவபெருமான். உடல் உயிர் தந்தை தவிர உள்ளத்திற்கு ஒரு தந்தை உண்டாம். யார் அவர்? அவர்தான் திருநாவுக்கரசர் எனப்படும் அப்பர் பெருமான். ரோல் மாடல் எனப்படும் மனப்பிதாமகன் அப்பர்தானாம். அதனால் அப்பர் எங்குற்றார் என்று வார்த்தையில் வணக்கம் தொனிக்க வணங்குகிறார். அப்பரோ சம்பந்த பெருமான் பல்லக்கு சுமக்கும் பல்லோருள் ஒருவராக நின்றபடி, உம் அடியவன் உம் அடிகள் தாங்கும் பெருவாழ்வு பெற்றேன் என்று பல்லக்கின் கீழ் இருந்து குரல் கொடுக்கிறார்.
ஆஹா ஆஹா, என்ன அடக்கம், என்ன பணிவு, எவ்வளவு எளிமை! புகழ்போதை இல்லை, மதகுரு என்னும் மமதை இல்லை, ஆணவ அகங்கார அவஸ்தை இல்லை. அடக்கம், பணிவு, எளிமை, ஒடுக்கம். கடவுளே, இரண்டு ஞானிகள் சந்தித்தால் இப்படியல்லவா இருக்க வேண்டும். பல்லக்கை அப்பர் சுமப்பது அறிந்ததும் பதைபதைத்து ஞானசம்பந்தர் கீழே குதித்தார். பெரு விரைவுடன் இழிந்து என்று எழுதினார் சேக்கிழார். ஏன் இந்த அவசரம்? ஐயனே, இத்தனை பெரிய மகான் தன்னை சுமப்பதா? பதறியபடி இறங்கி அப்பரை வணங்கினார். அப்பர் வாக்கின் வேந்தர் என்பதால் உம் அடிகள் தாங்கும் பெருவாழ்வு பெற்றேன் என்று வாக்காலேயே பணிந்தார். ஆளுடைய பிள்ளை அது கேட்டு உடலால் உளவார தொண்டு செய்யும் மகானை உடலாலேயே வணங்க வேண்டும் என்று விழுந்து வணங்கினார். என் ஜாதி உசத்தி உன் ஜாதி மட்டம் என்று மனோவிகாரம் சண்டை போடும். என் பக்தி பெரிது என்று அழகிய சித்தம் அடிவணங்கி நிற்கும். அடுத்த அற்புதம், பிறர் தம்மை வணங்கும் முன் தாம் அவரை வணங்கிவிடும் கொள்கை உடைய திருநாவுக்கரசரோ சம்பந்தருக்கு முந்தி முதல் வணக்கம் செய்வித்து நிலத்திடை வீழ்ந்துவிட்டார். யார் பெரியவன் என்ற போட்டி அஞ்ஞானம். உன் உயர்வுக்கு என் வணக்கம் என்பது மெய்ஞானம். முன்னது மனோவிகாரம், பின்னது சித்தமழகிய நிலை. பெரிய புராணத்தின் தொடக்கத்திலேயே திருநாட்டு சிறப்பை பாட வந்த சேக்கிழார் வயல் வரப்பை வர்ணிக்கும் போது ஓர் அழகு சொன்னார். இரண்டு வயலுக்கு இடையே உள்ள மேடு வரப்பு, அதில் நடப்பது உழவர் வழக்கம். ஆனால் அறுவடை காலத்தில் இரு பக்கமும் நெல்மணிகள் முற்றி எதிரும் புதிருமாக வயல் வரப்பில் சரிந்து கிடக்கிறதாம். இது எப்படி இருக்கிறது தெரியுமா? சிவனடியார்கள் சந்திக்கும் போது ஒருவரை ஒருவர் சிரம் தாழ்த்தி வணங்குவது போல இருக்கிறது என்றார். 100 ஆண்டு வாழ்ந்த காஞ்சி மகா சுவாமிகளிடம் ஒரு நிருபர் கேட்டார், மடாதிபதியாக ஏன் வந்தோம் என்று எப்போதாவது நீங்கள் வருத்தப்பட்ட நேரம் உண்டா என்றார். ஞானக்கனி புன்னகைத்தபடி, சில மகான்களை நான் மதிக்கும் பெரியவர்களை பார்க்க நேரும் போது விழுந்து வணங்க வேண்டும் என்று தோன்றும். பட்டத்தில் இருக்கும் மடாதிபதிகள் தங்கள் குருவை தவிர பிறரை வணங்கக்கூடாது என்ற சம்பிரதாயம் கருதி வணங்க முடியாமல் போய்விடும். அப்போது மனசு வருத்தமாவதுண்டு என்றார்கள் sidham Azhagiyar. வேறென்ன சொல்ல? எந்த உயிரையும் நம்மை விட குறைவாக மதிக்கக்கூடாது என்பதில் ஞானிகள் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். மாணிக்க வாசகர் அதனால்தான் தன்னை நாயினும் கடைப்பட்ட நாயேன் என்று பேசிக்கொள்வார். பிஸ்தாமி என்கிற சூபி ஞானி ஒருமுறை நாயை கண்டபோது தமது ஆடை அதன் மீது பட்டுவிடக்கூடாதே என்று வெறுப்புடன் ஆடையை உயர்த்தி பிடித்தார். நாய் மனித மொழியில், நான் ஈரமாக இல்லை, உன் ஆடை அதனால் அழுக்கடைய வாய்ப்பில்லை. ஒருவேளை அது ஈரமாக இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட அழுக்கை நீ தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்துவிட முடியும். ஆனால் இப்போது நீ என் மீது பொழிந்த வெறுப்பை 7 கடல் நீர் கொண்டு சுத்தம் செய்தாலும் கழுவ முடியாதே. அந்த வெறுப்பை நான் எதை கொண்டு சுத்தம் செய்வது என்று கேட்டது. வெட்கமடைந்த பிஸ்தாமி, இத்தனை ஞானமுள்ள நீ என்னுடன் சில காலம் தங்கக்கூடாதா என்று கெஞ்சினார். நாயோ, முடியாது. உலகம் உம்மை மதிக்கிறது, என்னை அவமதிக்கிறது. நானோ நாளைய உணவை பற்றி கவலை இல்லாதவன், கடவுள் விட்ட வழி என்று வாழ்பவன். நீயோ ஒரு வருடத்திற்கான உணவை கிடங்கில் சேமித்து வைத்திருக்கிறாய். கடவுளை நம்பாது. கடவுளை நம்பாத உன்னை ஞானி என்கிறார்கள் என்றபடி நாய் விலகி போனது. நாயினும் கடைப்பட்டவன் நாயேன் என்ற திருவாசகம் சரிதானோ?